விஜயகாந்த் பார்க்க விட மாட்டேங்க, நாங்கள் பார்க்க வர சொல்கிறோம், நாளைக்கு வாங்க கல்யாண மண்டபத்துக்கு பாருங்கன்னு.
ம். ம்.
அவங்க வந்து இந்த வாங்க கல்யாண மண்டபத்துக்குன்னு சொல்கிற அளவுலலாம் நான் இல்லை, அதை அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஃபைட்டில் கிவ் அண்ட் டேக் வந்து விஜயமாவும் நானும் செய்வோமோ, அது மாதிரி நடிப்பில் வந்து கிவ் அண்ட் டேக் வந்து ஒன்லி கார்த்திக் தான்.
ம்.
பாரு, நீங்களாம் சாமி கும்பிட்றீங்க, எல்லா பயலுகளும் உங்களுக்கு எவனும் காமிக்க மாட்றான், நான் சாமி இல்லைன்னு சொல்கிறான், எனக்கு காமிக்கிறான் பாரு, இது எதுக்கு இது?
ம்.
நாங்களாம் நாடகத்துக்கு போகும்போது லுங்கி கட்டிக்கிட்டுல, ஏன்னா லக்கேஜெல்லாம் ஏற்றணுமே வரணுமே, நான் லுங்கி கட்டினோம்னா என்னடா இது லுங்கி கட்டிக்கிட்டு கூலிக்காரன் பையன் நல்ல வெள்ளைக்காரன் மாதிரி வரணும்.
ம். ம்.
எங்களுக்கு பேர் நியூ காலேஜில் வந்து கூத்தடி கும்பல்னு வச்சுருப்பாங்க. ஐயா நம்ம பெருமாள் கோயில் வருது, அஞ்ஞானம் என்னடா நம்ம பெருமாள் உங்கள் பெருமாள், பெருமாளை பிரிக்கிறேன்னு சொல்லுவார்.
ம்.
வாயா ஜேம்ஸு வா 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 வா, என்ன கையில் ஒன்றும் காணாம், ஏதோ கிஃப்ட்டு ஒன்றுமே கொண்டு வரலன்னு மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு சொல்லுவார். இது வீட்டிலேருந்தே விட்டுருக்கலாமே.
ஒரு பேரல் வந்துட்டு ரோட்ல வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த பேரல் இருந்தப்போ அந்த நாடகம் வந்து முடிஞ்ச கையோட நீங்க எடுத்துட்டு போய் ஏன் அதை வைக்கல?
ஏன்னா அந்த டின்னை எடுத்துகிட்டு வந்தோமே, அதெல்லாம் போய் கொடுத்தீங்களாங்க, கரெக்டாக அங்கே வச்சிங்களா அந்த இடத்துல?
ம். ம்.
இல்லைங்க வச்சுட்டோங்கன்னு போய் தான் சொன்னோம். அவன் சொன்னான் வைக்கலன்னு சும்மா ஒரு போட்டு போட்டு கொடுப்பாரு.
ம். ம்.
எங்கள் பீரியடு வரைக்கும், அதாவது சகோதரர் விஜயகாந்த், சரத்குமார், பிரபு, கார்த்திக்கு, முரளி, அந்த ஒரு பீரியடு இருக்கு பாருங்க, அது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ வெரி பேட் பீரியட்னு இல்லை, நோ கனெக்ஷன் அட் ஆல்.
ஓகே.
நான் நல்ல வேளை கனெக்ஷனே இல்லாததுனால மனிதனில் நடித்த தம்பியோட, உதயநிதியோட தம்பிக்கிட்ட சொன்ன ஒரு பர்மிஷன் மட்டும் அவங்க பிஏட்ட சொல்லி, அவங்க கூட வந்திருக்க டச்சப்பிட்ட சொல்கிறா தம்பிக்கிட்ட நான் பேசணும்னு சொல்லி உடனே சொன்னோன்னு தம்பி மேலே வர சொல்லிச்சு.
ம். ஓகே. ம். ம். ம்.
பஸ்ஸில் அவங்க கேரவானுக்கு போனேன்.
ம்.
போயிட்டு தம்பி இந்த பக்கம் பிரகாஷ் ராஜ், இந்த பக்கம் radharavi, ரெண்டு பேரும் திமிரு பிடிச்ச பயலுங்க.
ம். ஆ.
அதாவது இயற்கை திமிருன்றது வேறு, படத்தில் கேரக்டரே திமிரு கேரக்டர்.
ம். ம்.
அவர் சுப்ரீம் கோர்ட் லாயரு, திமிரு பிடிச்சவன்.
ம்.
நான் வந்து ஜட்ஜு, திமிரு பிடிச்சவன்.
ம். ம்.
அதனால் நான் சொன்னேன், நாங்கள் ரெண்டு பேரும் திமிரு பிடிச்ச கேரக்டர்ஸு.
ம். ம்.
ஸோ நீங்கள் அதுக்கு நடுவில் ஒரு அம்மாஜி ஹீரோ வக்கீல், நான் பார்த்துருக்கேன் எங்கள் வக்கீலுங்களை.
ம். ம்.
இந்த அம்மாஞ்சி வக்கீலுங்களாம் எப்படி நடுங்குவாங்க, எப்படி பேசுவாங்க ஜட்ஜுக்கிட்டேன்றதெல்லாம் தெரியும்.
ம்.
அதுக்காக சொன்னேன்.
ம்.
அப்படி என்ன அப்படின்னு, நீங்கள் செய்கிறது கரெக்ட் மீட்டர், பயந்து செய்யாதீங்க, தைரியமாக செய்யுங்க.
ம். ம். ம்.
Prakash Raj is a supreme court lawyer, don't அது தூக்கி போடுங்க.
ஆ.
இங்கே radharavi தூக்கி போடுங்க, radharavi is a judge, அதை மனசில் ஏற்றிங்க. அப்படிலாம் அவ்வளோ நல்லா அந்யோன்யமாக பேசினேன்.
ம்.
ஒரு நல்ல பழக்கம், அவங்க ஆஃபீஸுக்கெல்லாம் போவோம் வருவேன். அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணவே இல்லையே. இதுதான் கேப் விடுது.
ஓகே.
எதுக்கு இந்த கேப்பு, என்னடா இதுன்னு பார்த்தேன், தெரில எனக்கு.
ஆ. ம்.
நான் லக்கியாக என்ன செஞ்சேன், நெஞ்சுக்கு நீதி படம் பார்த்துட்டேன்.
ஆ.
பார்த்த உடனே தம்பிக்கு ஃபோன் போட்டேன்.
ம்.
இந்த அரசியல் எதிர்ப்பு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது, அதெல்லாம் எனக்கு ஒத்தே வராது.
ம்.
இப்போ என் வீட்டுக்கு இப்போ உதயநிதி வராருன்னா முதல்ல போயிட்டு ஓடி ஓடி போய் கூப்பிட்டு வருவேன். அது மாதிரி மரியாதை. ஏன்னா கலைஞருமே குடும்பத்துக்கு மேலே எனக்கு மரியாதை இல்லைன்னா வேறு யாருக்கு மரியாதை இருக்கும்?
கண்டிப்பா.
அதனால் நான் என்ன செஞ்சேன், 30 இயர்ஸுங்க ஒரு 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 ஸ்பீக்கராகி ஒரு அடையாளம் தெரிஞ்சு 30 இயர்ஸாக இருந்திருக்கேன் டிஎம்கேல.
ம்.
அதனால் நான் என்ன செஞ்சுட்டேன், தம்பிக்கு பேசினேன், நம்பர் தெரியல எனக்கு, அந்த நம்பர் தானா, ஒரு நம்பர் கொடுத்துருந்தது பண்ணேன்.
ம். ம்.
அவரோட பேசலை, வாழ்த்து சொன்னேன். உடனே அவர் வந்து பதில் thank you என்னன்னு சொன்னார்.
ம்.
அப்புறம் இப்போ ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன், அவரே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, இந்த ஒரு படத்தில் ஹீரோ பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷம் தம்பி, வாழ்த்துக்கள்னு சொல்லி போட்டேன்.
ம். ம்.
நான் நன்றி என்னன்னு சொன்னார். உடனே ஃபோனை போட்டேன். இல்லை தம்பி, இது உங்கள் நம்பர் தானா, நீங்கள் தான் பேசுகிறீங்களான்னு கேட்குறேன்.
ம்.
என்ன நான் தானே, என் நம்பர் தானே. See, it was so amicable. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அடடா நம்ம தானே கேப் விட்டுக்கிட்டே இருந்தோம், முதல்ல பேசியிருக்கலாமே இல்லை.
ஆ.
அப்புறம் சொன்னேன் நான், என்னங்க தம்பி உங்கள் படத்தில் இந்த அரசியல் கார்போட அரசியல் விஷயமா மனசில் வச்சுக்கிட்டு எதாவது பண்ணுறீங்களான்னு. சரி அப்படிலாம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னார்.
ஆ.
கூப்பிடுங்க தம்பி, எல்லாம் வருவோம், நாங்களாம் நடிப்போம், நான் மனிதனுக்கு அப்புறமா நாங்கள் நம்ம நடிக்கவே இல்லையேன்னு சொன்னேன்.
ம்.
ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக we spoke. எங்கள் டைம் செட்டப் இருக்காங்க பாருங்கள், அவங்க நாங்கள் பேசிக்கிறோம்னா வேறு.
ம்.
இப்போ பாருங்கள், நான் வந்து சம்மர் வெக்கேஷனுக்காக எப்பயுமே கோத்தகிரியில் எங்கள் வீடு இருக்குது. 2020ல் சொல்கிறேன், நான் போயிருந்தோம் எங்கள் ஃபேமிலியோடு. இந்த வீடெல்லாம் பூட்டிட்டு போயிட்டோம். அங்கே போய் உட்காந்த உடனே அப்போ தான் இந்த கொரோனா வந்துருச்சு. பாஸ் வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும்னு சொன்னாங்க. அடப்பட பாஸ் வேணாம், ஒன்று வேணாம், எல்லாம் அங்கேயே தங்கிடலான்னு நாங்கள் கோத்தகிரியில் அருமையான வீடு எங்களுக்கு என்ன 4 ஏக்கர் 4.5 ஏக்கர் இருக்குது.
<laughs> ம். ம்.
அதனால் ஹாப்பியாக இருந்துட்டோம். அங்கே ஒன்றே லோக்கல் பேப்பரில் radharaviக்கு கொரோனா இங்கே வந்து விட்டார், அது இஷ்யூ, அதை பற்றி நமக்கு என்ன கவலை.
ஆ. <laughs> ம்.
ஆனால் ஃபோன் பண்ணது யாருன்னா சத்யராஜ் மாப்பிள்ளை மட்டும்தான் பண்ணான்.
ம்.
அவன் குன்னூரில் இருக்கான் அவன் வீடு.
ம்.
ஃபோன் போட்டு என்னடா மாப்பிள்ளை இப்படி போட்டிருக்கான் பேப்பரில், அதெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லைன்னு. என்னென்னா நாங்கள்லாம் சமகால கலைஞர்கள், அந்த அந்யோன்யம் இப்போ இருக்கான்றது எனக்கு தெரியலங்க.
ம்.
மாமா மச்சான் அந்த மீன் பேசலாங்க, 4 மாமா மச்சான் தான் பேசியிருக்கோம்.
ம். ம்.
பட் இருக்குதான்னு எனக்கு தெரியல. அஃப்கோர்ஸ் அது வேறு இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு உகந்ததான் தெரியல, நான் பேசிக்கிட்டே இருந்துட்டேன்.
ஆ. கண்டிப்பா. பி வாசு சார் பத்தி.
பெஸ்ட்டு ஸ்டோரி டெல்லர் இன்னைக்கு சினிமாவில் யாருன்னா P Vasu.
ம்.
Very good story teller.
அதே மாதிரி ரசித்து எடுப்பான் மனுஷன்.
ம்.
சார் ரசிப்பேன் சார், மேக்கப்லேருந்து ரசிக்கிற ஒரே டைரக்டர்னு நினைக்கிறேன். எனக்கு அமீர்ஜான் சாருக்கு பிறகு நான் பார்க்க அந்த கெட்டப் பண்ணிட்டு வந்துட்டோம்னா, இந்த உடன்பிறப்புன்னு ஒரு படம் எடுத்தார்.
ம். ம்.
அதில் நான் வந்து இந்த பந்தல்காரனாக வருவேன், சுகன்யாவுக்கு ஃபாதராக வருவேன்.
ம்.
வேஷம் போட்டு இந்த கொக்கோ கோலா கம்பெனியில், பழைய கொக்கோ கோலா கம்பெனி இப்போ என்ன இருக்கோ அளவு தெரில.
ம்.
அப்போ நான் போய் பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸோட அந்த கெட்டப்போட போய் இறங்கினவுடனே நான் சொல்ல யாராவது அறிவிப்பார் எப்படி இருக்கும் பாரு அப்படின்னு ரசிப்பார்.
ம்.
நாங்கள் நல்ல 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 நண்பர்கள்.
ம்.
ரொம்ப சிறு வயசுலேருந்து அவரும் எல்டாம்ஸ் ரோட்டில் இங்கே வந்து விஜயலட்சுமி ஸ்டுடியோண்ட உட்காரக்கூடியவர். அவரும் மேடை பாடகர். அவரோட நான் நல்ல நண்பர். அண்டு நிறைய சூப்பர் டூப்பர் ஹிட் பிக்சர்ஸ்லாம் ஒன்றா நடித்தது. அண்ட் சின்ன தம்பி ரெக்கார்ட் பிரேக் பிக்சர்லேயும் நான் தான் நடித்தேன்.
ம்.
என்ன வருத்தம்னா, எதுக்கு சந்திரமுகியில் என்ன போடல? நானே ஓப்பனாக தான் கேட்பேன். எனக்கு நான் அப்பவும் கேட்டேன், இப்பவும் சொல்கிறேன் உங்களுக்கு, என் புக்லேயே எழுதியிருக்கேன், எதுக்கு சந்திரமுகியில் போடலன்னு.
ம். ம்.
ஒன்று சிவாஜி பிக்சர்ஸ் என்ன வேணாம்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னா ரஜினிகாந்த் வேணாம்னு சொல்லியிருக்கணும், இல்லைன்னா வாசு வேணாம்னு சொல்லியிருக்கணும், இல்லையா?
ம். ம். ம்.
மூணுத்தில் ஒன்று தானே. ஏன் என்ன வேணாம்னு சொன்னீங்கன்னு கேட்கறதுக்கு நான் புக்லேயே எழுதிட்டேன்.
ம்.
கர்ஜனைன்னு ஒரு புக் எழுதினேன் நக்கீரன் பப்ளிகேஷனில், அதில் போட்டிருக்கேன்.
ம். ம்.
நான் அதில் ஒளிவு மறைவில்லை எனக்கு. அண்ட் நானும் வாசுவும் எப்பயுமே வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ். வாசுவும் சொல்லுவாப்புல, யோ நீ தான் எனக்கு கண்ணம்னா திட்டி ஐயான்னு. உண்மையிலடா, உண்மையாக இருக்கிற இருக்கிறதா இருக்கிறதான்னு சொல்கிறேன், இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார். கார்த்திக் சார் பத்தி.
கார்த்திக் சார் பற்றி சொல்லக்கூடாது, என் பார்ட்னர் பார்ட்னர் சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறது முத்துராமன் சார் பையன் தானே கார்த்திக்.
பார்ட்னர். ஆமா சார்.
அந்த கார்த்திக் வந்து நாங்கள் பார்ட்னர் பார்ட்னர் தான் சொல்லுவாங்க. அதாவது கிவ் அண்ட் டேக் நடிகர்களில் நான் பார்க்க எப்படி ஃபைட்டில் கிவ் அண்ட் டேக் வந்து விஜிமாவும் நானும் செய்வோமோ, அது மாதிரி நடிப்பில் வந்து கிவ் அண்ட் டேக் வந்து ஒன்லி கார்த்திக் தான்.
ம். ம்.
கிவ் அண்ட் டேக் ஆர்டிஸ்ட். உள் வாங்கி அடிப்பார் நம்மளை, அவரை உள் வாங்கி நான் அடிப்பேன்.
ம்.
அவர் சொல்லுவார், நம்ம நடிக்கும்போது அவர் உன்னிப்பாக பார்ப்பார், அவர் நடிக்கும்போது நம்மளும் உன்னிப்பாக பார்ப்போம். ஏன்னா is also a danger actor.
ம்.
ஒரு தடவை என்ன கேட்டார் அவர், விக்னேஸ்வர் படம் இப்போ கூட இருக்குது, ஸ்விம்மிங் பூல் சீனில் பேசிக்கிட்டே வருவோம். ரெண்டு பேர் பேசிக்கிட்டே வரும்போது நான் அவர்கிட்ட பேசுவேன். அவரில் அப்படி பார்த்துட்டு இப்படி தலையிலே சுருஞ்சிட்டே வந்துட்டார். பார்த்தேன், அப்படியா பண்ணுற இது. அப்போ அவர் வந்து என்னை பார்த்துட்டு விக்னேஷ் அப்படின்னு சொல்லுவார். அவர் பேர் விக்னேஸ்வர், எனக்கு பேர் வேறு ஏதோ ஒரு பேர், என்ன வச்சு கூப்பிடுவார் பாருங்க.
ம்.
நான் அப்படியே நான் திரும்பிட்டு பேசிக்கிட்டே வந்தேன்.
ஆ.
அப்போ அவர் கேட்டார், என்ன படா நீங்கள் மட்டும் திரும்பிட்டீங்க, நீ மட்டும் திரும்பினா?
ஆ.
இது மாதிரி ஒரு ஒரு பெரிய போட்டி இருக்குங்க.
ம்.
நாங்கள் நட்புன்ற படத்தில் ரெண்டு பேரும் நடிக்கும்போது என்ன சர்வசாதாரணமாக அந்த வயக்காட்டில் உட்காந்து பேசுனது கொண்டதெல்லாம் இப்போல்லாம் அந்த கேரவன் வந்ததுனால தொல்லையாக போச்சுங்க.
ம். ம்.
அவங்கவுங்க புசுக்கு புசுக்குன்னு ஏறிக்கிறாங்க கேரவனில், எங்கே இருக்காங்க யார் எங்கே இருக்காங்கன்னே தெரியல.
<laughs> ஆ.
அது ஒரு பெரிய தொல்லையாக போகுது. அவ்வளோதானே ஒழிய, ஏன்னா கேரவனில் ஏறிட்டாங்கன்னா தூங்குறாங்களா, முழிச்சுக்கிட்டு இருக்காங்களா, பேசிக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியல, ஏற முடியல ஒழிய.
ஆ. ஆ.
பட் கேரவன் இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லதுன்னு இப்போ தெரியுது.
ம்.
என்னென்னா எந்த கன்வீனியன்ஸ் இல்லாத இடத்துல இந்த மாதிரி ஹீரோஸ் எல்லாம் போகிறது வர்றதெல்லாம் நல்லது தான்.
ம்.
எங்கள் காலங்களில் அது இந்த செல்லுகள்லாம் கிடையாதுங்க. இப்போ செல்லாக இருக்கிறதுனால டொக்குன்னு எடுத்துக்கிட்டு இதோ radharavi, இதோ இவர் அவர் ஏதோ சொல்லுவானோன்னு தொல்லையாக இருக்குது.
ம்.
ஆனால் ஒன்றுங்க, நாங்கள் இருந்த காலங்கள் வந்து பொற்காலங்கள்ங்க. அந்த கார்த்திக்கில் நாங்கள்லாம் வந்து விடிய விடிய
ம்.
நட்புலாம் அமீர்ஜான் சொல்லுவார்,
ம்.
நானும் கார்த்திக்கும் குசு குசுன்னு பேசிக்குவோம். என்ன பண்ணார், என்ன ஒரே ஹெடேக்காக இருக்கே, போயிடலாமா ரூமுக்கு
ஆ.
அப்படின்னும் போது பிரைட்டு சன்ஷைன் இருக்கும்.
ம்.
அமீர்ஜான் இப்படி கிராஸ் பண்ணுவார் டைரக்டர்.
ம். ம்.
நான் ஒன்றே ஒரே க்ளவுடியாக இருக்குல்லப்பா, நான் ஆரம்பித்தா போதும், என்ன இல்லை என்னை பார்க்கவே மாட்டார்.
<laughs> ஆ. ஆ.
ரெண்டு பேருக்கும் பேக்கப் பேக்கப் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அவர் பாட்டு போயிட்டு அப்படி திரும்பி இன்னும் பசுமையாக ஞாபகம் இருக்குது அந்த ஏரியாண்ட கோபிச்செட்டிப்பாளையத்தில், ரவி நாளை காலையில் 7 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் உனக்கு தான் சொல்லுவார்.
ம். <laughs> நம்ம திகச்சிருவோம்.
அதையும் சொல்லுவார், கார்த்திகை சொல்ல மாட்டார்.
ஆ.
ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் ஷாட்டுக்கெலாம் அவ்வளோ 7 மணிக்கெலாம் வர முடியாது, நான் ஏன் சொல்லுவேன். ஆனால் நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம் 4 மணி வரைக்கும்.
ம்.
அப்புறம் அந்த அந்த ஏஜ் அந்த டைம் அது அப்படி ஓடும், அப்படியே பேசிக்கிட்டே இருப்போம். இருக்கும்போது அமீர்ஜான் வந்து இறங்குவார் ஷூட்டிங்லேருந்து. யோ நாளை காலைல ஷூட்டிங்கை போய் படுங்க போங்க திட்டிகிட்டே போவார்.
ம்.
அது உரிமையோடு பேசுவார் அவர்.
கண்டிப்பா.
ஸோ நைஸ் டேஸ் அதெல்லாம்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இந்த கவுண்டர்கள் கொடுக்கறதுல வந்து கவுண்டமணி சார் வந்துட்டு இன்னி ம்.
இந்த கவுண்டமணினை வந்து அவர் பேர் ஆக்சுவலாக கவுண்டர் மணி அல்ல, அவர் பேர் கவுண்டர் மணி, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இது.
ம். ம். ம்.
நாடகத்தில் கவுண்டர் நல்லா பண்ணுவார்.
ம்.
எங்கள் அண்ணன் நாடகத்துலலாம் நடிச்சுட்டு இருந்தவர்.
ம்.
அண்ட் இன்னைக்கு வரைக்கும் நம்ம மேலே அவ்வளோ மரியாதை அவருக்கும், அவர் மேலேயும் எனக்கு ரொம்ப மரியாதைங்க, ஈடுபாடு.
ம். ம்.
அவர் கொஞ்சம் படத்தில் பண்ணுவார் நல்ல காமெடி, பட் அவர் வந்து மேடையில் அவருக்கு பண்ண மாட்டார்.
ம். ம்.
அது அவர் மட்டும் இல்லைங்க, நான் பெரிய பெரிய காமெடியன்ஸை பார்த்துருக்கேன்.
ம்.
சுந்தர் சி கூட ஒரு வாட்டி டைரக்டர் யூனியன் D44 ஏதோ D50 ஏதோ ஒன்று D5 D6 ஏதோ ஒரு போட்டாங்க ப்ரோக்ராம்.
ம். ம். ம்.
அதில் போடும்போது நான் ரத்த கண்ணீர் போட்டேன், ஒரு சின்ன ஒரு 4 சீன் போட்டேன்.
ம். ம்.
அப்போ சுந்தர் சி சொன்னப்பில், என்னென்ன எல்லா பாலும் சிக்ஸர் அடிச்சிங்கன்னா எப்படின்னு, நாங்களும் என்னென்னமோ போட்டு உளுந்து கிழுந்து செஞ்சோம்.
<laughs>
காமெடின்றது அது அல்ல, அந்த டைமிங் அதுதான்.
ம். ம்.
அதனால் கவுண்டமணி செந்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நம்ம சும்மா எப்போ பார்த்தாலும் லார்லாடி லார்லாடின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
நம்ம கவுண்டமணி செந்தில்ன மாதிரி தமிழ் ஃபீல்டில் ஒரு ரவுண்டு கட்டினது யாருமே கிடையாது.
ம்.
எப்படித்தான் வந்து உளுந்ததோ அவ்வளோ விஷயங்களும்.
ம்.
அடேங்க அப்பா. அதாவது ரெண்டு பேருமே நாடகக்காரங்க இல்லை, அந்த நையாண்டி.
ம். ம்.
இவர் உட்காந்து மோட்ரு வேலை பண்ணிக்கிட்டே இருப்பார் கவுண்டர்னா.
ம்.
அப்போ செந்தில்னா வருவார், அண்ணே என்னென்ன பண்ணுறீங்க கேட்பார்.
ம். அ.
அடே இதெல்லாம் அறிவடிக்கம் பண்ணுற வேலைடா, அதானே கேட்டேன் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பான்.
அ.
என்ன அர்த்தம் இப்போ செந்தில்னு சொல்கிறது?
கண்டிப்பா. ஆ, ஆ.
நீ அறிவாளி இல்லைன்னு சொல்கிறாரு. Sundar C direction, I think அது ஃபர்ஸ்ட் அழகர்சாமின்னு நினைக்கிறேன்.
ம்.
அழகர்சாமி தான்.
ம்.
அதில் சத்யராஜ் சார் தான் ஹீரோ மாப்பிள்ளை.
ம். ம்.
அப்போ நான் வந்து ஜமீன்தார், என் பொண்ணு வந்து ரோஜா வந்து ஊரில் இருக்கு, கோச்சிக்கிட்டு இருக்கு, ஏதோ கூப்பிட்டு வரணும் சம் ஏதோ சப்ஜெக்ட் இது.
ம். ம். ம்.
அப்போ எங்கள் முன்னாடி வந்து கவுண்டமணினும் செந்திலும் வரணும், அது சும்மா வராமல் ஏதாவது ஒன்று பேசிட்டு வாங்கன்னு சுந்தர்சி சொன்னப்பில்.
ம்.
அப்படியாப்பா சரி, ஏய் நீ பேசுகிற ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டாரு செந்தில்னா.
ம்.
உடனே அண்ணே
ஆ.
மாங்காய் மாங்காய் நட்டால் மாங்காய் மரம் வருது, ஆமாண்டா. அப்புறம் அதை நட்டால் அந்த மரம் வருது, ஆமாம். ஏன் மனுஷனை மட்டும் போச்சா மனுஷன் வளர மாட்டான்? ஏன்டா என்னை பார்த்தா இப்படி கேட்கணும் போல தொடுதாடா உனக்குன்னு சொல்கிறாரு. நாங்கள் சீனில் எதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்தோம், எங்களால் அப்புறம் பேச முடியல.
ஆ. ஆ.
இத்தனைக்கும் சீரியஸ் சீன்.
ஆ.
நான் சொல்லிட்டேன் அதெல்லாம் முடியாது, அதை தனியாக எடுத்துங்க, எங்களை தனியாக எடுத்துங்க, நாங்கள் பேசுகிறோம். அதே மாதிரி தான் அந்த சின்ன தம்பியில் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், மறக்கவே முடியாதுங்க அந்த சீனு.
ம். ம். ம்.
எப்படின்னா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் டைனிங் டேபிளில் சாப்பிட்ற சீனு. இவர் வந்து சமயக்காரர், அங்கேருந்து வருவார்.
ம்.
ஏதோ தாலியை பற்றியோ காதல் எனக்கு பிடிக்காத விஷயம் அந்த படத்தில். அப்படி உட்காந்துருக்கும் போது கவுண்டமணியை கூப்பிட்டுருவோம், ஏ இங்க வாடா
ம். ஆ.
வருவார் அவர். என்ன ஒன்றுமே என்னமோ ஒன்று சொன்னார்யா, முடிஞ்சு போச்சு கதை.
ஆ.
இந்த கோமா உட்காந்தது கொண்டாந்ததெல்லாம் ஃபினிஷ் ஆகிட்டோம்.
ம்.
நான் சொன்னேன், ஐயோ என்னால் முடியாது வாசமா, அவரை தனியாக எடுத்துங்க, எங்களை தனியாக எடுங்க.
ஆ. ஆ.
ஏன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு காமெடி.
கண்டிப்பா.
அவருக்குன்னு ஒரு இது வச்சுருந்தார். யாரையுமே அவர்கிட்ட காப்பி அடித்தோ அவர் இன்னார்கிட்ட காப்பி அடிச்சார்லாம் சொல்லவே முடியாது.
ம்.
Is an excellent artist by
Sir, நிறைய மெமரி ஷேர் பண்ற விதமா ஃபோட்டோஸ் அப்படிலாம் இருக்கு. So first photo.
Guru Sishyan.
ம்.
இதில் எனக்கு அதாவது இதில் நடந்த நிகழ்ச்சி மட்டும் ஒன்று சொல்லிடுறேன். குரு சிஷ்யன் இதுதான் கேஆர் விஜயம்மா தோட்டத்தில் எடுத்த சீன். அது சீதா உள்ள சீத்தம்மா கல்யாணம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
பிரபு சார் வந்து கூப்பிட்டு வந்து ரஜினி சாரை விட்டுட்டு அப்புறம் கூப்பிட்டு போய் வர்றது கொள்வது அந்த மாதிரி சீன் அது உங்களுக்கு தெரியும் மொத்த சீனும்.
ம். ஆமா. ஆ.
அதில் நான் அடி வாங்குவேன் நிறைய.
ம்.
அவர் இடுப்பில் அந்த நெஞ்சக்கோ தொங்கிட்டு இருந்து நான் சும்மா இல்லாமல் நடக்குன்னு நடுவில் கேட்டுவிட்டேன், என்ன மெண்டிஸ்
ம். அ. அ.
அது
இடுப்பில் தொங்க விட்டுட்ருக்கேன், இது எதுக்கு அதுன்னு. அது எங்கள் குருநாதன் கொடுத்தது, ப்ரூஸ்லி கொடுத்ததுன்னு சொல்லுவார் அவர். அவர் டைலாக் விட்டுட்டார். அது இல்லையே டைலாக், நானாக சும்மா கேட்டேன். ஆன்னு கத்துவார் அதில் ரஜினி சார். ஏன் சத்தம் போட்டு சண்டை போடுறா, சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்லுவேன் நான். அதே மாதிரி நீங்கள் அவர் ஒன்று சொன்னார், கோடு போடுங்க எஜமா, நான் ரோடு போடுறேன், இந்த நாட்டுக்கு ரொம்ப தேவையா, ரோடே சரியில்லை எங்கேயுமேன்னு சொன்னேன் நான் அப்போ. அது அவர் சிரித்தார். அதே மாதிரி என்னை அடிப்பார், பறந்து பறந்தெல்லாம் வந்து அடிப்பார். அடித்து முடிச்சு மொத்தமாக அடிச்சிடுவார். அடித்து முடித்த உடனே எக்ஸ்கியூஸ் மீக்கு அவர் எப்பவுமே எஸ் கிஸ் மீன்னு சொல்லுவார். அவர் வந்து எஸ் கிஸ் மீ கேட்பார். என்ன எங்கே கிஸ் பண்ணுறது? அதான் 234 தொகுதி தேடி அடிச்சிருக்கியேன்னு சொன்னேன். அப்போ அப்படியே நிறுத்திட்டு கேட்டார், அது என்னது 234 தொகுதி? சார் தமிழ்நாட்டில் மொத்தம் 234 தொகுதி சார். அப்படியா? இந்த குரு சிஷ்ய இந்த சீனில் தான் அவருக்கு தெரியும். நடுவில் என்ன அவர் பிளாக் அண்ட் ஒயிட் அப்படியேங்கப்பா. இது அற்புதமான படம், பலே பாண்டிய படம். நீயே உனக்கென்றும் நிகரானவன்னு பாட்டு பேர். அது வந்து கண்ணதாசன் சாரே சொல்லியிருக்காரு. அவர் கண்ணதாசன் ஐயாவே அது mrradhaக்காக எழுதிய பாட்டுன்னே சொன்னார். நீயே உனக்கென்றும் நிகரானவன்.
நிகரான்.
அதாவது விதி கூட உங்ககிட்ட வர்றதுக்கு யோசிக்கும்னு சொல்லுவார்.
ம்.
இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, எங்கள் அப்பா பின்னாடிலேருந்து ஜதி சொல்லுவார்.
ம்.
அவர் கரடு முரடாக சொல்லிகிட்டு இருப்பார்.
ம்.
முன்னாடி சிவாஜி பார் ரியாக்ஷன் பாருங்க, காதை புத்துறதும் வரத்தும் அடேங்கப்பா.
ம். <laughs>
இந்த ஒரு சாங் மறக்க முடியாத சாங். பலே பாண்டியா ரிலீஸ் டைமில் சரியாக ஓடல, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே.
அதுக்கப்புறமா இன்னைக்கு வரைக்கும் டாக் ஆஃப் the down அந்த படம் தான்.
அந்த படம் தான்.
அதுக்கு மெயின் இந்த சாங் தாங்க.
கண்டிப்பா.
எல்லா சாங்கும் ஹிட் சாங்கு.
ம்.
ஆனால் இந்த சாங் இவர் பண்ணுற சேஷ்டை இருக்கு பாரு. அதில் இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பாட்டுக்கு நடுவில் இந்த விக்கு வந்துடும் எங்கள் அப்பாவுக்கு, அப்படியே பிடிச்சிக்குவார் அந்த விக்கை.
ம். ம். ம்.
அடுத்த க்ளோஸ்அப்பில் விக்கை பிடிச்சிக்கிட்டே தான் செய்வார். அது ஆக்சுவலாக விக்கு வந்துருச்சு.
ஓகே.
இது ஒரு எக்ஸலண்ட்டான சீன்.
கண்டிப்பா. Thank you. அடுத்த பிக்சர் வந்துட்டு
இது
சரத்குமார் சார்.
நடிகர் சங்கத்தில் எடுத்தது.
ஆமாம் சார்.
சரத் சாரும் நானும் என்னுடைய நல்ல நண்பர்,
ஆமாம் சார். ம்.
ரொம்ப ஒரு அற்புதமான மனிதன். அதாவது இருந்துருச்சுன்னா அது செலவாகிற வரைக்கும் விட மாட்டார்.
ம்.
அது மாதிரி ஒரு தர்மகர்த்தா, நல்ல மனுஷன். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஒரு பெரிய ஒரு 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 மாரல் சப்போர்ட் அட்லீஸ்ட். சரத்குமார் எங்கேயோ இருக்கார், நாங்கள் டெய்லி பேசுகிறதில்ல, பட் இருந்தாலும் எங்கேயோ இருக்காருன்னு ஒரு சந்தோஷம்.
ம். ம்.
அஃப்கோர்ஸ் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டார்.
ம்.
அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் அவர் லைஃப்பில். அண்ட் பட் is கொஞ்சம் என்னை கேட்டால் அவர் வந்து கொஞ்சம் touch of a class man, more than a spend த்ரிஃப்ட்னு சொல்கிறத விட டச் ஆஃப் அ கிளாஸ் அவர்.
ம். ம்.
He cannot travel by ஒரு ஆர்டினரியாக.
ம்.
அவர் அந்த ஃபஸ்ட் கிளாஸ் புக் பண்ணிட்டு அந்த பந்தால தான் போவார்.
<laughs>
அவர் அதே மாதிரி வண்டி வாங்குறதும் சரி, சும்மா ஏழோதோட வண்டியில் முதல்ல இருக்கலாம், ஜாவாவில் சுற்றிருப்பார் முதல்ல காலத்தில்.
ம். ம்.
அதுக்கு பிறகு அதெல்லாம் கிடையாது. Is an excellent man.
கண்டிப்பாக சார். என்னோட அடுத்த பிக்சர், இந்த பிக்சர் கண்டிப்பாக ரெசிபின்னு நினைக்கிறேன்.
இது வந்து இது அண்ணாமலை.
அண்ணாமலை. ஆமாம் சார்.
இது ஒரே ஒரு கிரேட்னஸ் இன் this film என்னென்னா, ரஜினி சாரும் ஒன்று சொல்லுவார் அதில்.
ம். ம்.
அதாவது நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரி ஏதோ ஒரு டைலாக் அதில் சொல்லுவார் அண்ணாமலையில்.
ஆ. ஆமாம் சார்.
பட் அந்த படத்தில் கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும்னு நான் சொல்லுவேன்.
அது ரியாக்ஷன்.
அதுதான் அதில் நின்றுச்சு, அந்த டைலாக் நின்றுச்சு.
ஆமாம் சார். கண்டிப்பாக.
அது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஞாபகார்த்தமான படம் இது.
ம்.
அண்ட் my highlight picture இது.
ம்.
இதில் ரஜினி சாருக்கு என்னென்னா, எனக்கு எப்பயுமே ரஜினி சார்கிட்ட நடிக்கும்போது என்னென்னா ஈஸ் இருக்கும்.
ம்.
ஈஸியை விட்டு விடுவார், நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டார்.
ம்.
இங்கே இங்கே அவரை நிறுத்திடுங்க, கட் பண்ணுங்க, அதெல்லாம் அப்படியே விடுவார் எங்களை. அண்டு இவர் சிரமம் கொடுத்ததுனால தான் நான் அந்த அந்த கண்டினியூட்டி பேசினேன்.
அந்த ம்.
இவர் உடலை என்ன ரஜினி சார் ஏவிஎம்ல இல்லைங்க ரவி, ஏதாவது ஒரு ஒரு கண்டினியூட்டி பேசுவீங்க நீங்கள்.
ம். ம்.
அப்பயும் இந்த கவிதாலயம் தான் அந்த படம்.
ம்.
நான் வந்து நடிக்க மாட்டேன், ஏன்னா சம்பளம் தர மாட்டேன். நீங்கள் அதெல்லாம் பண்ணுறீங்க, நான் தானே மேனேஜ்மெண்ட் எடுத்திருக்கேன், உங்களுக்கு என்ன சம்பளம் கேட்ட சம்பளத்தை கொடுத்தாரு.
ம். ம்.
அது மாதிரி மாட்டேன். நான் ஒப்பட தான் சொல்கிறேன்.
ம்.
கவிதாலயம் வந்து நம்ம வந்து அங்கே பாலச்சந்திரால் தமிழில் அறிமுகப்படுத்தி வந்தவங்க, அதனால் அவர் சம்பளம் கொடுக்க மாட்டார்.
ம். கண்டிப்பா.
ஆனால் ரஜினி சார் இருந்ததுனால சம்பளம் கொடுத்தார். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, பெரிய ரகசியம் என்னென்னா, அந்த படத்தில் நான் போய் அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணேன்.
ஆ. ம்.
ட்ரைடென்ட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் சீனு.
ம். ம்.
அப்போ போய் சொன்னேன், சார் பாம்பேலெல்லாம் இருக்கான் சார் ஷூட்டிங்கு, ஹோட்டல் சீன் தான் இருக்குது சார்.
ம்.
ஆனால் எங்களுக்கு மொத்தமாக இங்கே எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் அங்கே வர முடியாது சார். அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா சீனையும் பாதி பாதி தான் நிறுத்திட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் ஏறி இறங்குறது கூட ஜூகுவில் எடுத்தோம்.
ஆ.
நான் இறங்கிட்டு வரேன், அது கதைக்கும் ஒத்து போச்சு.
ஆ, மேல. ம்.
அதாவது அவர் வாழ்க்கையில் மேலே ஏறுறாரு, நான் இறங்குறேன்றது நல்லா ஒத்து போச்சு.
ம். ம்.
இன்னொன்று நிறைய சீன்ஸ் அங்கே எடுத்தோம் பாம்பேயில். அதுக்கு காரணமே ரஜினி சார் தான்.
கண்டிப்பா.
மறக்கவே முடியாது அந்த மனிதனை.
கண்டிப்பா சார். என்னோட அடுத்த பிக்சர் சார்.
இது வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னுடைய பையன் கல்யாணத்துக்கு வந்தது.
ம். ம்.
சிஎம் ஆகி ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனே என் பையன் கல்யாணம் தான்.
ம்.
அவங்க அந்த தடவை சிஎம் ஆகி ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி என் பொண்ணு ரிசப்ஷனுக்கு வந்திருக்காங்க சிஎம் ஆகி.
ம்.
ஆனால் பிளானிங் கமிஷன்லேருந்து நேராக வந்தாங்க. இது வந்து அப்படி இல்லை, நான் வரேன்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக அதே மாதிரி இந்த கல்யாணத்துக்கு வந்தாங்க. மறக்க முடியாத அது.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் புரட்சி தலைவி அம்மாவை ஏன் மறக்க முடியாதுன்னா, என்னை வந்து எம்எல்ஏவாக்கி அழகு பார்த்தவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
ம். கண்டிப்பா.
அவங்கள மறக்கவே முடியாது.
கண்டிப்பா சார்.
அப்புறம் ஹைடெக்
அடுத்த ஒரே ஒரு ஓகே சார். ஒரு லாஸ்ட் ஒரு ஃபோட்டோ சார். ம்.
வைதேகி காத்திருந்தாள். இது எப்படின்னா, நான் வந்து மேக்கப்லாம் போட்டுட்டு கன்னத்துலலாம் இதெல்லாம் வச்சுட்டு விஜயா கார்டனில் எடுத்தது இது.
ம்.
அவங்க உட்காந்து இருக்கும்போது சுந்தரராஜன் சார் அவர் கொஞ்சம் எப்பயுமே இன்னைக்கு வரைக்கும் சரி, சுந்தரராஜன் சார்கிட்ட எது இருக்கோ இல்லையோ ஏகத்தாளம் இல்லாமல் இருக்கார்.
<laughs>
கோயம்புத்தூர்காரன் கிண்டல் பேய் கிண்டல் பண்ணுவார்.
ம். ம்.
அவர் வந்துக்கிட்டு ஓ இவ்வளோலாம் வேணாம், இதெல்லாம் குறை அதெல்லாம் குறையெல்லாம் சொன்னார்.
ம்.
சரிங்க சரிங்க சொல்லிட்டு அவர் இருக்கும் அப்படி தொடுவோம், அவ்வளோதான்.
ம்.
அவர் போனோம்னு விட்டுருவோம்.
<laughs> அ.
நானும் விஜயகாந்த் விஜயமா வந்து என்னை பற்றி என்கிட்ட சொல்கிறாப்புல, ஏய் சுந்தரராஜன் சார் ஏதாவது பேசினார் கோச்சுக்காதரா, அதனால் அப்படி தான் ஜாலியாக பேசுவார்.
ஆ.
இவர் இந்த படத்தில் எங்கள் அப்பாவுடைய வாய்ஸை பேஸ் வாய்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன்.
ம்.
இந்த படம் தெலுங்கில் வந்துச்சு, எடுத்தாங்க.
ம்.
நிழல்கள் ரவியை என் வேஷத்தில் போட்டாங்க.
ஆ.
நான் அந்த படத்தில் என்ன செஞ்சுட்டேன், அப்படி செய்வேன், ரெண்டு ஷோல்டரை ஆட்டுவேன்.
அ. அ.
ஃபோன் பண்ணால் நிழல்கள் ரவி, என்ன மச்சான்னு கேட்டேன். மாப்பிள்ள ஏடா அது மாதிரி தோலை ஆட்டினியாமே?
ஆ.
ஆமாம்.
ஆ.
என்ன அதுக்கு? இல்லைடா அது மாதிரி தெலுங்காரன் ஆட்ட சொல்லிக்கிட்டே இருக்கான்டா, எப்படி ஆட்டினேன், படம் போட்டு காட்டி இது மாதிரி பண்ணியா இது மாதிரி பண்ணியான்னு எனக்கு தொந்தரவு பண்ணுறான்டான்னு சொன்னவன் நிழல்கள்.
<laughs> அ.
அது இந்த படம் தான்.
கண்டிப்பா சூப்பரா இருந்துச்சு சார். லாஸ்ட் ஒரே ஒரு பிக்சர் சார்.
இது சர்க்கார். நீங்கள் நான் சர்க்கார்ன்றது விஜயை பற்றி பேசுகிறேங்க. நம்ம பார்த்து பிறந்த பிள்ளை, ரொம்ப சின்ன பிள்ளை, என் பையனும் அவரும் கிளாஸ்மேட்டு, அதெல்லாம் இருக்கட்டுங்க.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி விஜய்மா வந்து எங்கேயோ இருக்கார், எங்கேயோ பீக்கில் இருக்கார் விஜய்.
ம்.
சர்க்கார் படம் ரொம்ப நாள் காதலுக்கு மரியாதை, அப்புறம் இன்னொரு படம் நடித்தோம். அதுக்கப்புறமா இந்த படம் தான் நடித்தேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதில் அவர் ரெண்டு விஷயம் என்னால் விஜய்மாட்ட மறக்கவே முடியாத விஷயம்.
ம்.
உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். சன் டிவியில் தான் இந்த ஆஃபீஸில் தான் எடுத்தாங்க ஒரு சீன்.
ம்.
அப்போ எடுக்கும்போது நான் நடிச்சுட்டு செஞ்சுட்டு போகிறேன்.
இந்த இதுவில் வச்சுருக்கேனே, அதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுமேன்னு சொல்லிட்டு இதை செஞ்சு விட்டேன்.
ஆ.
இந்த மேக்கப் கெட்டப் வந்து முருகதாசால தான் செஞ்சேன்.
ம்.
அந்த செஞ்ச உடனே இந்த இழுவை நான் செஞ்சது.
ஆ.
அது ஒன்று விஜயமா வந்து அங்கேருந்து கை பிடிச்சிக்கிட்டார். ரொம்ப பெஸ்ட்டு சார், ரொம்ப சார் சைடில் கேப்பில் அடிச்சிங்க பாருங்கள், ரொம்ப பிரமாதம் சார் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்போ நினச்சிக்கிட்டேன், சிவாஜி சார் மட்டும்தான் அடுத்தவங்க க்ளோஸ்அப் எடுக்கும்போது, நடிகர்கள் எடுக்கும்போது உட்காந்து பார்ப்பார், அவங்க என்ன செய்கிறாங்க, ஏன்னா அதை கவுண்ட் பண்ணணும்.
ம். ம்.
இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்சது, விஜிமா வந்து இத்தனை வருஷத்தில், எனக்கு 70 வயசு ஆகுது. எங்கள் அப்பாவுக்கு ஷூட்டிங் கேஸ் நடக்கும்போது 67வது வருஷத்தில் ஷூட்டிங் கேஸ், 53 63 10 14 வயசு எனக்கு இருக்கும்.
ம்.
அந்த 14 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் யாருமே கேட்காத கேள்வியை விஜயமா தான் கேட்டார்.
ம்.
ரவி சார், ஒரு சின்ன கேள்வி சார். என்னப்பா? அந்த ஜனவரி 12ஆம் தேதி வீட்டில் ஷூட்டிங் கேஸ் நடந்துச்சு, அப்பாவோட ஷூட்டிங் கேஸ்.
ம்.
ஆமாம். அப்போ உங்கள் வீட்டில் எப்படி சார் இருந்தாங்க எல்லோரும்? இந்த ஃபீலிங்ஸை கேட்டார் இருந்தாலே. அப்போ நினச்சிக்கிட்டேன், சின்ன பையன் இல்லைடா அவன், எவ்வளோ திங்கிங் கொடுத்துருக்கான் பாருங்க. யோசிச்சு நடிச்சுக்கிட்டே இருக்கும், எப்போலாம் கேட்கலாமே, கேட்கவே இல்லைங்க.
ம்.
யாருமே கேட்காத கேள்வியை இந்த பையன் கேட்டாங்க.
கண்டிப்பா.
அது இந்த சர்க்கார் படத்தில். Is a very intelligent bright.
Thanks sir.
Okay,
நிறைய விஷயங்கள் வந்துட்டு உங்ககிட்ட நாங்கள் பேசி தெரிஞ்சுக்கிட்டோம் சார்.
ஒன்றே ஒன்று சொல்கிறேன் நான், நீங்கள் பேட்டியில் எடுத்தீங்க, through your channel I'm telling you.
Okay.
இந்த இளைஞர்களுக்கு ஒன்றே ஒன்று, தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள், கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுங்க.
ம். ம்.
அது மாதிரி ஒரு அழகு எதுலேயுமே கிடையாது. எதற்காக சொல்கிறேன்னா, ஏன் தாய் தந்தையரை வச்சு காப்பாற்றுங்கன்னு சொல்கிறேன்னா, அப்படியே ரவுண்டை போட்டு வரும். இந்த அவுரங்கசீப் கதையே சொல்லிகிட்டு இருப்பீங்க.
ம்.
அவன் பையன் தட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தான், ஆனால் நீங்கள் தட்டு கொடுத்தீங்க, நாங்கள் உங்களுக்கு தட்டு கொடுக்கணும். அது இருக்கட்டும். ஒரு சின்ன கதை. I won't take much of your time.
ம். Okay.
கல்யாணம் ஆனோடனே பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பொண்ணு அம்மா கறி. ஃபஸ்ட்டு நைட் முடித்த உடனே காலையில் வந்து பையன், அம்மா அம்மா என்னடா கண்ணு, என் பொண்டாட்டி வந்து உன்னை முதியோர் இல்லத்தில் சேர்த்துக்கணும்னு சொல்கிறாம்மா.
ம்.
இல்லைடா கண்ணு, நான் சேர்ந்துடுறேன், ஆனால் ஒரே ஒரு விஷயம்டா கண்ணு.
ம்.
என்னம்மா? இல்லைடா கண்ணு, உனக்கு கல்யாணம் இப்போ தான் ஆச்சு, ஆணோ பெண்ணோ பிறந்தது பார்த்துட்டுன்னா போயிடுவேன். சரிம்மான்னு சொல்லிட்டு அவன் ஆண் குழந்தை பிறந்தது. அம்மா ஆண் குழந்தை பிறந்துருச்சுமா. இல்லைடா கண்ணு, அந்த குழந்தை படித்து வளரட்டும், பார்த்துட்டு போயிடுறேன்.
ம்.
படித்து வளர்ந்துட்டான். வளர்ந்த உடனே அந்த பையனுக்கு ஒரு கல்யாணம் நடக்கட்டும்டா, அதை பார்த்துட்டு போயிடுறேன். சும்மா கட் ஷார்ட் பண்ணுறேன் உனக்கு கதையை.
ம்.
சரிம்மான்னு சொல்லிட்டான். தூங்கிட்டு இருக்கா இந்த அம்மா. மருமவல்ல, அவள் எழுப்புறா அம்மா கதையை, அத்தை கதையை. அத்தை அத்தைன்னு அழுகுறா. ஏன்டி கண்ணு அழுகுற? இல்லை, என் மருமவை இப்போ தான் இன்றைக்கி நேரம் வந்தா, என் பையன்கிட்ட என்னை முதியோர் இல்லத்தில் சேர்த்துற சொல்கிறான். அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டான். இந்த நாளுக்காக தாண்டி காத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க, எல்லாமே சைக்கிளுங்க லைஃப். அதனால் தயவுசெய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாது, வச்சு கடைசி வரைக்கும் காப்பாற்றுங்க. அதே மாதிரி punctuality, exercising a franchise, civic sense, exercising a franchise, civic sense. யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, ஆனால் எக்ஸசைசிங் எ ஃப்ரான்ச்சைஸ் இருக்கணும், பங்க்சுவாலிட்டி இருக்கணும். Civic sense is a must. Civic சென்ஸ்னால் வெறும் இந்த ரோட்டில் ஒன்றுக்கு போகக்கூடாது, அது அல்ல. டிராஃபிக்கில் தரித்திரமாக நிறுத்துறாங்க பாருங்கள், அதுவே தப்பு.
ம்.
சிவிக் சென்ஸ் இல்லாமல் போகுது ஜனங்க. அதனால் இந்த டிராஃபிக்லாம் இல்லாமல் இருக்கணும்னா சிவிக் சென்ஸோடு வண்டி ஓட்டணும்னா டிராஃபிக்கே இருக்காது, ரொம்ப கரெக்டாக இருக்கும் என்று சொல்லி தயவுசெய்து பெண்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. செல்லை கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா உலகமே தெரியாமல் நடந்து போகிறீங்க, செயின் அத்துட்டு ஓடிடுறான். இப்போல்லாம் செயின் அக்கிறது இல்லை, கேட்டு எடுத்துக்கிறான். நீங்களும் ஃபோன் பேசிக்கிட்டே இந்தப்பா கொடுத்துட்றீங்க ஈஸியாக. அதனால் அது மாதிரிலாம் இருக்காதீங்க தயவுசெய்து. உங்களை நம்பி தானே அனுப்புகிறாங்க எல்லோரும் வெளியே. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லும் போது இவர் சொல்கிறாரா நமக்குன்னு சொல்லுவீங்க. சிரிச்சுக்கிட்டு போகிறவங்க சிரிச்சுட்டு போங்க, கேட்டுக்கிறவங்க கேட்டுங்க. ஜெம் டிவி பார்த்து கொண்டிருக்க அத்தனை நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். ஜெம் டிவிக்கு தனிப்பட்ட முறையில் வாழ்த்து எதுக்குன்னா, செகண்ட் இயர் இது. They are stepping into the second step. இது டெஃபினட்டாக they will cross 100 ஸ்டெப்ஸ்க்கு மேலே என்று சொல்லி விடைபெறுகிறேன். எனக்கு இதில் இன்டர்வியூ கொடுத்தே ஆகணும்னு சொன்னேன், பயில்வான்றாங்கன்னா அதை நான் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள், நிறைய மெமரிகள் வந்துட்டு என் கூட ஷேர் பண்ணீங்க. நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ஸ்டார் டுடே நிகழ்ச்சியில் வேறொரு செலிப்ரேட்டரை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.